வணக்கம் friends, welcome to Saranya kitchen. இன்றைக்கி நாம் வந்து krishna jayanthi recipe aval ladoo பார்க்க போகிறோம். கிருஷ்ணருக்கு ரொம்பவும் பிடித்தமானது அவல் மற்றும் வெண்ணெய். அதனால நம்ம வந்து இதில் ஏதாவது ஒன்று எடுத்து நம்ம செஞ்சு நம்ம கிருஷ்ணருக்கு வந்து படைக்கலாம். இப்போ வந்து நமக்கு தேவையான பொருள் வந்து 1 கப் அளவுக்கு அவல், 1/2 கப் அளவுக்கு வெல்லம் போட்டுக்கலாம். அப்புறம் 1/3 கப் வந்து துருவின தேங்காய், அதுக்கப்புறம் ஒரு 3 ஏலக்காய், அதுக்கப்புறம் வந்து ஒரு 10லேருந்து 15 வரைக்கும் முந்திரி, அப்புறம் திராட்சை, 3 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கடாய் சூடானதும் அதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க அவலை வந்து சேர்த்துடலாம். இது வந்து ஒரு நிமிஷம் அளவுக்கு நம்ம வறுக்கணும். அவல் வந்து சூடாகிற வரைக்கும் வறுக்கணும். கொஞ்ச நேரம் வறுத்தா போதும். அப்புறம் அது கூடவே நம்ம துருவி வச்சுருக்க தேங்காவையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்ட பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து இதை வந்து தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இது கொஞ்ச நேரம் ஆறட்டும். அதே கடாயில் வந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க முந்திரியும் திராட்சையும் போட்டு நிறம் மாறுற வரைக்கும் நம்ம வறுத்தெடுக்கலாம். இப்போ நிறம் மாறிடுச்சு, திராட்சையும் பலூன் மாதிரி வீங்கிடுச்சு. இப்போ நம்ம ஆற வச்சுருக்கிற அவலையும் தேங்காய் துருவலையும் மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். அது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க ஏலக்காய் 3 போடுறேன். இப்போ நல்லா மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துடலாம். நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம், நம்ம விருப்பம்தான். இப்போ அதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. அடுத்தது வந்து வெல்லத்தை வந்து நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பொடி பண்ணி வச்சுருக்க வெல்லத்தையும் அதே அவல் கூடவே நம்ம சேர்த்துடலாம். சேர்த்த பிறகு நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையும் ஆட் பண்ணிடலாம். நெய் கூடவே ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணணும் இதை. சப்போஸ் உங்களுக்கு வந்து உருண்டை பிடிக்க வரலன்னா திருப்பி நீங்கள் மிக்சி ஜாரில் வந்து போட்டு எடுத்தால் கண்டிப்பாக உருண்டை பிடிக்க வரும். இப்போ நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம்.
அவ்வளோதான், ரொம்பவும் ஈஸியான aval ladoo ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப குயிக்காக ஃபாஸ்ட்டாக செய்யக்கூடிய aval ladoo. நீங்களும் கண்டிப்பாக இந்த அவல் லட்டுவை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோ போடும் போதெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி. இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்து.